அறிவோம் ஆரோக்கியம் நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள் நான் ஸ்ரீவர்மா மருத்துவமனையின் மகளிர் சிறப்பு மருத்துவர் ஜெயரூப்பா இந்த நாள் இனிய நாளாகாமே என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களும் பிரார்த்தனைகளும் நம்ம ஆரோக்கியமாக நீண்ட நாள் வாழ்கிறதுக்கு நம்மளுடைய இதயம் மூளை சிறுநீரகம் இந்த உறுப்புகள்லாம் ரொம்ப அவசியமான ஒன்று ஸோ இதெல்லாம் ஆரோக்கியமாக இருந்தால் தான் நம்மளால் ரொம்ப நாள் உயிர் வாழ முடியும் அப்படிங்கிறதான் நம்ம நம்பிட்டு இருக்க ஒரு விஷயம் ஆனால் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா நம்மளுடைய எலும்புகளும் தசைகளும் எந்த அளவுக்கு ஆரோக்கியமாக இருக்கோ அந்த அளவுக்கு நம்மளுடைய ஆயுட்காலமும் வந்து அதிகமாக இருக்கும் ஏன்னா நம்மளுடைய தசைகள் வந்து குறைய ஆரம்பிக்குது அப்படின்னா ரொம்ப சீக்கிரமாகவே நமக்கு வயதான ஒரு தோற்றமும் நம்மளுடைய தசைகளில் வந்து பாதிப்பு உண்டாகும் பொழுது இதயத்துலேயும் பாதிப்பு உண்டாகலாம் அப்படிங்கிறதுலாம் ஆராய்ச்சிகள் வந்து சமீப காலமாக தொடர்ந்து சொல்லிகிட்டே வந்து இருக்காங்க ஸோ எலும்புகளும் தசைகளும் ஆரோக்கியமாக இருந்தால் தான் ரொம்ப நாள் வந்து ஆரோக்கியமான ஒரு நபராக நம்மளுடைய ஆயுட்காலமும் அதிகமாக வந்து இருக்கும் ஏன் அப்படின்னா நம்மளுடைய எலும்புகள் ஆரோக்கியமாக இருக்கும்பொழுது தான் நம்மளால வந்து உடம்பை வந்து அசைக்க முடியும் ஸோ நிறைய நமக்கு தேவையான வேலைகளை நம்மளால் வந்து செஞ்சுக்க முடியும் ஸோ நம்மளுடைய வேலைகளை நம்ம செஞ்சுக்கும் பொழுது நமக்கு ஒரு மனதளவில் கான்ஃபிடென்ட்டாக வந்து நிறைய பேர் வந்து இருப்பாங்க இது சமீப நாட்களில் நிறைய வயதான நபர்கள் வந்து வந்து சொல்கிறத நான் கேள்விப்பட்டிருக்கேன் என்னோட வேலைகளை நானே செஞ்சுட்டேன் அப்படின்னா ரொம்பவே நான் வந்து தன்னம்பிக்கையோடு இருப்பேன் டாக்டர் ஸோ எனக்கு தேவையான தண்ணீர் நான் வந்து எடுத்துக்கணும் நான் யாரோட ஒரு உதவியும் இல்லாமல் பாத்ரூம் போயிட்டு வரணும் இந்த ஒரு விஷயம் தான் நிறைய பேருக்கு வந்து அவசியமா இருக்கு ஸோ ரொம்ப நாள் உயிர் வாழணும் அப்படின்னா நம்மளுடைய எலும்புகள் ஆரோக்கியமாக இருக்கணும் நம்மளுடைய மூட்டுகள் வந்து ஆரோக்கியமாக இருக்கணும் அது மட்டும் இல்லாமல் தசைகளும் வந்து ஆரோக்கியமாக இருக்க வேண்டியது அவசியம் ஏன்னா தசைகள் வந்து நம்மளுடைய உடம்புல இருக்கக்கூடிய இன்சுலினோட சென்சிட்டிவிட்டியோட நேரடியான ஒரு தொடர்புல வந்து இருக்கும் யாருக்கெல்லாம் அந்த மசில் மாஸ் வந்து குறையுதோ அதை வந்து சார்க்கோபீனியா அப்படின்னு சொல்லுவாங்க ஸோ இந்த மசில் மாஸ் குறையுறவங்களுக்கு ரொம்ப ஈஸியாக வந்து இதய சம்பந்தமான நோய்கள் வந்து வரலாம் அவங்களுக்கு சர்க்கரை வந்து கட்டுப்பாட்டுக்குள்ள இல்லாம போகலாம் அப்படிங்கறதெல்லாம் சமீபத்திய ஆராய்ச்சிகள் வந்து சொல்லிருக்கு நிறைய பேர் இன்னைக்கு வந்து உணவுகளை வந்து ரொம்ப கம்மியா எடுத்துக்கிறது இதனால வந்து தசைகள் வந்து குறைஞ்சி உடல் எடையை குறைக்கிறது இந்த விஷயங்கள்லாம் வந்து ஃபாலோ பண்றாங்க இது ஃபியூச்சர்ல இதே சம்பந்தமான நோய்களுக்கு ஒரு முக்கியமான காரணமா இருக்கு ஸோ தசைகள் பலகீனமா இருந்தாலும் உங்களுடைய ஆயுட்காலம் குறையிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் வந்து இருக்கு ஸோ அதனால தசைகள் வந்து பலப்படுத்தக்கூடிய உணவு முறை மாற்றங்கள் வாழ்வியல் முறை மாற்றங்கள் இதை நம்ம வந்து ஃபாலோ பண்ணும் எதனாலலாம் இந்த எலும்பு தசை இது ரெண்டுமே வந்து பாதிக்கப்படுது அப்படின்னா முதல்ல நம்மளுடைய உணவு தான் நம்ம உடல் உணவில் வந்து தேவையான அளவுக்கு கேல்சியமோ இல்லை வந்து நல்ல இரும்பு சத்து இருக்கக்கூடிய உணவுப் பொருட்கள் வந்து நம்ம எடுத்துக்கல அப்படின்னா நம்மளுடைய தசைகள் வந்து பாதிக்கப்படும் அதே மாதிரி நல்ல ப்ரோட்டீன் இருக்கக்கூடிய உணவுப் பொருட்கள் வந்து எடுத்துக்கல அப்படின்னாலும் நம்ம தசைகள் வந்து பாதிக்கப்படும் இது மட்டும் இல்லாமல் நம்ம தண்ணீர் வந்து குடிக்கிறது ஸோ தேவையான அளவு நம்ம தண்ணீர் குடித்தால் தான் நம்மளுடைய எலும்புகளுக்கு தேவையான அந்த கால்சியம் சத்து அங்கேவே வந்து தேக்கமாக இருக்கும் இல்லை அப்படின்னா நம்மளுடைய ரத்தத்துக்கு வந்து அந்த கால்சியம் வந்து மொபைலைஸ் ஆகி வர ஆரம்பிச்சிடும் ஸோ இதனாலேயே நம்ம ரொம்ப ரொம்ப ஈஸியாக வந்து எலும்புகளும் தசைகளும் பாதிக்கப்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கு இது மட்டும் இல்லாம நம்ம எந்த விதமான ஒரு உடல் உழைப்புமே வந்து இல்லை தொடர்ந்து வந்து நம்ம உட்கார்ந்தபடியாகவே வேலை செய்கிறோம் அப்படின்னாலும் நம்ம தசைகள் வந்து வேலை செய்யாம அதாவது வந்து எந்த ஒரு யூஸுமே இல்லாமல் அது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து குறைய ஆரம்பிக்கும் இதுதான் இன்றைக்கி நிறைய பேருக்கு நம்ம வந்து பார்க்குறோம் ஸோ தொடர்ந்து இடுப்பு வலி வலிலாம் வருது அப்படின்னா உட்கார்ந்தபடியே வேலை செய்யக்கூடிய நபராக வந்து இருப்பாங்க அதே மாதிரி கழுத்து வலி வருது ரொம்ப சீக்கிரமாகவே வந்து எனக்கு இந்த டிஸ்க் ப்ரோலாப்ஸ்லாம் வருது எலும்புகள் எல்லாமே வந்து குறைய ஆரம்பிச்சிடுச்சு அப்படின்னு சொல்லுவாங்க அவங்களும் தொடர்ந்து உட்கார்ந்தபடியே வேலை செய்யக்கூடிய நபராக வந்து இருப்பாங்க இது மட்டும் இல்லாமல் பெண்களுக்கு ஹார்மோன் சம்மந்தமான பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு தைராய்டோ பிசிஓடியோ ஃபைப்ராய்ட்ஸ் மாதிரியான பிரச்சனை இருக்கிறவங்களுக்கும் வந்து ரொம்ப ஈஸியாக எலும்புகளும் தசைகளும் வந்து பாதிக்கப்படலாம் அதே மாதிரி ரத்த சர்க்கரை கட்டுப்பாடில் இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு அந்த தசைகளில் இருக்கக்கூடிய ப்ரோட்டீன் எல்லாமே வந்து அவங்களுக்கு ரத்தத்தில் சர்க்கரையாக வந்து மாற்றப்படும் ஸோ இந்த ஒரு நிலையில் தான் அவங்க ரொம்ப வந்து உடல் எடை குறையக்கூடிய ஒரு நபராக வந்து மாறிடுவாங்க ஸோ இதனாலேயும் வந்து உங்களுக்கு தசைகளும் எலும்புகளும் வந்து பாதிக்கப்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது இல்லாமல் ஸ்மோக்கிங் ஹேபிட்ஸ் இருக்கிறவங்க அதே மாதிரி வந்து ஒரு சிலர் பார்த்திங்கன்னா எப்பவுமே ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாகவே வந்துருப்பாங்க இவங்களுக்கும் வந்து எலும்புகளோட அடர்த்தியும் தசைகள்ல இருக்கக்கூடிய அடர்த்தியுமே வந்து குறையிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு ஸோ இந்த ஒரு காரணங்களால நமக்கு எலும்போ தசையோ வந்து அடர்த்தி வந்து குறைய ஆரம்பிக்குது அப்படின்னா முதல்ல உடல்ல வழிகள் மாதிரி வந்து தெரியும் ஸோ தொடர்ந்து ஒரு கழுத்து வலி இருக்கிறதோ இல்லை ஒரு இடுப்பு வழி இருக்கிறதோ இல்லை குதிங்கால வழி இருக்கிறதோ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து தெரிய ஆரம்பிச்சு நாளடைவில் மூட்டுகளை வந்து பாதிக்கக்கூடிய ஒரு விஷயமாக வந்து இருக்கும் அவங்களுக்கு ஸோ இது வந்து நாளடைவில் உங்களுடைய அசைவிய இயக்கங்களை வந்து பாதிக்கும் உங்களுக்கு நடந்து போக முடியாது ஒரு முப்பது வயது நபராக தான் வந்து இருப்பாங்க என்னால் அரை மணி நேரம் கூட வாக்கிங் போக முடியாதுன்னு சொல்லுவாங்க அதே மாதிரி வந்து அவங்களுக்கு ஏதாவது ஒரு வழி வந்து இருந்துட்டே இருக்கும் இது வந்து மனதளவிலையும் பாதிக்கும் ரொம்ப சீக்கிரமாக அவங்களுக்கு சர்க்கரை வியாதி ரத்த அழுத்தம் இந்த மாதிரியான பிரச்சனைகளால் வர்றதுனால அவங்களோட ஆயுட்காலம் வந்து குறைய ஆரம்பிக்குது இந்த மாதிரி தசைகளும் எலும்புகளும் வந்து பாதிக்கப்படாமல் இருக்கணும் அப்படின்னா ஆரோக்கியமான உணவுகளை எடுத்துக்கிறது நல்லது கால்சியம் வைட்டமின்ஸ் மினரல்ஸ் இருக்கக்கூடிய காய்கறி கீரை வகைகளை நிறைய எடுத்துக்கிறது நல்லது ஹார்மோன் சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்குன்னா அதை தவிர்க்கிறதுக்கான முறையான ஒரு ஆலோசனை எடுத்தது அதை வந்து சரி செய்யக்கூடிய விஷயங்களை ஃபாலோ பண்ணுறது நல்லது நிறைய தண்ணீர் குடிக்க வேண்டியது அவசியம் ஒரு நாளைக்கு குறைஞ்சது ஒரு மூணு லிட்டரா நம்ம வந்து தண்ணீர் குடிக்கணும் ஸோ மூலிகைகளை பொறுத்த வரைக்கும் நான் சொல்லக்கூடிய இந்த ஐந்து மூலிகைகளை வந்து நீங்கள் வந்து எடுத்துக்கிறது நல்லது அதாவது அமுக்கரா வந்து நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அது வந்து நம்மளுடைய தசைகளையும் எலும்புகளையும் வளப்படுத்தும் அதே மாதிரி பெண்களை பொறுத்த வரைக்கும் சதாவரி வந்து எடுத்துக்கலாம் இது வந்து ஹார்மோன் சம்பந்தமான பிரச்சனைகளையும் வந்து சரி செய்யும் அதே மாதிரி எலும்புகளையும் தசைகளையும் வந்து பலப்படுத்தக்கூடியது முருங்கைக்கீரை தொடர்ந்து வந்து உணவில் வந்து சேர்த்துக்கலாம் முருங்கைக்கீரையில் அதிகமான அளவுக்கு கால்சியம் வந்து இருக்குது அதே மாதிரி இரும்புச்சத்தும் வந்து இருக்குது இது வந்து எலும்புகளை பலப்படுத்தக்கூடியது அதே மாதிரி பிரண்டை சேர்ந்த உணவுகளை வந்து நம்ம எடுத்துக்கலாம் பிரண்டையிலையும் வந்து நம்ம ஒரு நாளைக்கு தேவையான கால்சியம் வந்து நூறு கிராம் அளவுக்கு பிரண்டையில் வந்து இருக்குது ஸோ அதையும் வந்து நம்ம தொடர்ந்து உணவில் வந்து எடுத்துக்கிறது நல்லது இது இல்லாமல் சிறுதானியங்கள் எள் இதெல்லாம் வந்து நம்ம உணவில் வந்து சேர்த்துக்கலாம் இதெல்லாம் நம்ம எடுத்துக்கும்போது நம்ம உடலுக்கு தேவையான அந்த ப்ரோட்டீன் சத்தும் கிடைக்கும் கால்சியம் இந்த மாதிரியான உணவு பொருட்கள்லாம் நமக்கு தேவையான அளவு கிடைக்கிறதுனால எலும்புகளும் தசை தசைகளும் வந்து பலப்படும் இதெல்லாம் என்னால் டெய்லி எடுத்துக்க முடியாதுன்னு சொல்கிறவங்க ஆர்த்தோக்யூர் டேப்லெட் வந்து எடுத்துக்கலாம் இதில் மஞ்சள் மரமஞ்சள் மஞ்சு டீ வேம்பு இந்த மாதிரியான மூலிகைகள்லாம் வந்து சேர்ந்துருக்கிறதுனால இது வந்து நம்ம உடம்புல இருக்கக்கூடிய இன்ஃப்ளமேஷனை வந்து குறைக்கும் தசைகளுக்கு வந்து பலப்படுத்தக்கூடிய ஒரு தன்மை இருக்கும் எலும்புகளுக்கு தேவையான சத்துக்களையும் வந்து கொடுக்கும் ஸோ இந்த ஒரு டேப்லெட்டை எடுத்துக்கும் பொழுதும் நமக்கு எலும்புகளும் தசைகளும் நல்லா வந்து பலப்படும் ஸோ நம்மளுடைய எலும்புகளும் தசைகளும் எந்த அளவுக்கு ஆரோக்கியமாக இருக்கோ அந்த அளவுக்கு நம்மளுடைய ஆயுட்காலமும் வந்து நீட்டிக்கப்படும் நம்மளுடைய வேலைகளை நாமளே பண்ணிக்கிறதுனால நமக்கான ஒரு தன்னம்பிக்கையும் வந்து இருக்கும் இதுவும் வந்து நம்ம நீண்ட நாள் உயிர் வாழ்றதுக்கு ரொம்பவே அவசியமான ஒன்று இன்றைக்கு நம்முடைய எலும்புகளும் தசைகளும் எந்த அளவுக்கு ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படிங்கிறத பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் இதற்கான ஒரு ஐந்து மூலிகைகளையும் ஆர்டோக்யூ டேப்லெட்டும் எப்படி பயன்படுது அப்படிங்கிறதையும் பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் கண்டிப்பாக பயன்படுத்தி பாருங்க இதே போன்று ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறேன் நன்றி வணக்கம்